நண்பர்களுக்கு வணக்கம். தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது வேலை இருந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னாக்க, நடவு வேலைகள் கொஞ்சம் கடைசியாக பாக்கி இருக்குது. ஏன் இந்த வருஷம் இப்படி நடவு வேலை ரொம்ப டிலே ஆகிட்டே போகுதுன்னு பார்த்தோன்னா, சரியாக வந்து விதைகள்லாம் முளைக்க மாட்டேங்குது. நான் எடுத்து வச்சு போட்ட விதைகள் தான் நல்லா முளைச்சிருக்கே தவிர, வெளியிலேருந்து வாங்கின விதைகள் எல்லாம் முளைக்கவே மாட்டேங்குது. ஒரு விதையை போடவும் ஒரு வாரம் காத்திருக்கவும், அப்புறம் ஒரு வாரம் கழித்து அது முளைக்கலேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு விதையை போடவும், இந்த மாதிரியே இந்த வருஷம் போயிட்டு இருக்குது. நான் போட்ட விதைகளெல்லாம் பாருங்கள், பூத்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி கடைசியாக என்ன செஞ்சேன்னா, இந்த மணப்பாறை கத்திரிக்காய்க்காக ஒரு போன தைப்பட்டத்தில் நட்ட காயை ஒன்றா காயை விதைக்காக விட்டுருந்தேன். அந்த காயிலேருந்து விதைகள் எடுத்து இப்போ போட்டு அது வந்து நல்லா கண்ணாக முளைச்சி வந்துருச்சு. அந்த கண்ணை இப்போ நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மண்கலவை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோட கூட வேறு சில செடிகளையும் நட வேண்டியிருக்கு. அதுக்கெல்லாம் எப்படி மண்கலவை தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பழைய தொட்டிகளில் இருந்து மண்ணை கொட்டிட்டு தான் அதை இப்போ புதுப்பிக்கிறோம். எப்படி புதுப்பிக்கிறோம், என்னென்ன பொருள்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த தொட்டிகள்லையும் க்ரோ பேக்லையும் இருந்த பழைய மண்ணை தான் இங்கே கொட்டி வச்சுருக்கோம்.
இது பழைய மண். இந்த பழைய மண்ணோட இப்போ கொஞ்சம் பொருள்களை சேர்த்துக்குவோம். இது வந்து கொஞ்சம் தோட்டத்து மண்ணோட ஆட்டு எருவும் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் ஆட்டு எரு கிடச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆட்டு எரு கலந்ததுனால இது வந்து ரொம்ப நல்ல உரமாக இருக்கும். அதனால் இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது இங்கே மண்புழு உரம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், மண்புழு உரம், இதையும் சேர்த்துக்கலாம். இங்கே சாம்பல், கொஞ்சம் சாம்பல் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே இங்கே பாருங்கள், இந்த சாக்கு ஃபுல்லாக இலை மக்கு உரம் எடுத்திருக்கோம். கீழ் வீட்டு தோட்டத்தில் மரங்களுக்கு கீழே அந்த விழுகிற இலையெல்லாம் சேர்த்து வச்சு கொஞ்சம் மண்ணை போட்டு தண்ணி தெளித்து வச்சதில் எந்த மாதிரி இலை மக்கு உரம் தயாரித்து இது செடிகளுக்கு தேவையான கார்பனை கொடுக்கும். அதனால் இதுங்களெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா தூக்கி மேலே போடுறேன் பாருங்கள். மண்ணை ஓரளவுக்கு இப்படி சமமாக வச்சுக்கலாம். அப்போ தான் போடுற பொருள்கள் எல்லாம் நல்லா ஒரு இடத்துல தங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி அப்படியே சரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி இதை சரி பண்ணிட்டு இந்த இலை மக்கு உரத்தை போட்டு விடலாம்.
இப்படியே ஃபுல்லாக இருக்கிற சாக்கு ஃபுல்லாக இருக்கிறதுனால ஒரே கையால் தூக்கி கொட்ட முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையால் எடுத்து தான் போட முடியும். கொஞ்சம் ஓரளவுக்கு போட்டுக்கிட்டோம். இதை இப்போ நல்லா அப்படியே சமமாக பரவி விடலாம். இந்த மாதிரி பரவி விட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே சாம்பலை போடலாம். சாம்பலையும் போட்டாச்சு. இதை நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். சாம்பலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. அடுத்தது இந்த ஆட்டு எருவை தூக்கி கொட்டிட்டு காட்டுறேன். ஆட்டு எரு போட்டாச்சு. அடுத்தது இந்த மண்புழு உரத்தை தூக்கி போட்டுக்கலாம். இதில் ஒரு 4 கிலோ இருக்குது மண்புழு உரம் போட்டாச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே மண்வெட்டியை வச்சு தரோவாக 3 தடவை, இந்த இப்படி ஒரு தடவை, அப்படி ஒரு தடவை, இப்படி ஒரு தடவை அப்படின்னு தரோவாக கலந்து விட்டுருவோம். அருமையான மண் கலவை தயார் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இந்த இங்கே இருக்குது பாருங்கள் க்ரோ பேகு, இங்கே இருக்க தொட்டிகள் எல்லாத்துலேயும் நாம் அப்படியே நிரப்பி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எடுக்கலாம். ஏன்னா ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் மண்வெட்டியும் வச்சு எடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி இந்த சின்ன முறத்தால் எடுத்து இப்படி போட்டு ஃபில்லப் பண்ணிக்கலாம். எல்லா தொட்டிலையும் எடுத்துகிட்டு காட்டுறேன். இது பாருங்கள், இந்த பிளாஸ்டிக் தொட்டி மட்டும் பெருசாக இருக்குது. இது ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா அதை வைக்க வேண்டிய இடத்துக்கு கொண்டு போக முடியாது. அதனால் அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு இதை ரொப்பலாம். தரமான மண் கலவைன்னா இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள். இப்படி எடுத்து இப்படி இறுக்கி பிடிச்சோன்னா எப்படியே புட்டு மாதிரி இருக்கணும். அப்படியே உதுத்து விட்டோன்னா நல்லா பொல பொல பொலன்னு உதிரணும். இந்த மாதிரி தான் மண் கலவை நம்ம தயார் பண்ணணுன்னா இது நல்லா மகசூல் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த மண் கலவையெல்லாம் எந்தெந்த தொட்டியை எங்கெங்கே வச்சு நாம் கன்றுகளை ஊனணுமோ அங்கே வச்சுருக்கோம். இந்த இடத்துல கனகாம்பரம் நட போகிறோம். இந்த தொட்டியில் கற்பூரவல்லி, இந்த தொட்டியில் இருந்துட்டு இங்கே ஒரு 4 தொட்டி, இந்த 4 தொட்டியிலையும் நாம் கத்தரி செடியை நட போகிறோம். வாங்க இந்த நடவு வேலையை ஆரம்பிக்கலாம். இது கத்தரி நாற்று. எவ்வளவு அருமையாக எவ்வளவு செழிப்பமாக இந்த கன்றுகள்லாம் வளர்ந்துருக்கு பாருங்கள். இங்கே இது ஓமவல்லி கன்று. இது பாருங்கள் அடீனியம் செடி. எங்கள் வீட்டில் இருந்த பெரிய இந்த அடீனியம் செடியில் இருந்துட்டு விதைகள் எடுத்து போட்டு வளர்த்துருக்கோம். இது கனகாம்பரம் கீழ் தோட்டத்தில், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க தோட்டத்திலேருந்து இப்போ கன்றுகளை சேகரித்து கொண்டாந்துருக்கோம். இந்த கன்றுகளை எல்லாம் இப்போ நாம் நடவு செய்திருவோம். முதல்ல ஓமவல்லியை நட்டுக்கலாம். இந்த ஓமவல்லி பெரிய செடியாக நிறையா இருந்தது. அதை வந்து நாங்கள் உரத்துக்காக எடுத்து அதை யூஸ் பண்ணிட்டோம். மறுபடியும் அதை நட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு தேவையான கன்று வளர்ந்து வந்துடும். அதனால் இந்த மாதிரி அந்த மீதி இருந்த செடியில் இருந்துட்டு இந்த ஓமவல்லியை இந்த மாதிரி நட்டுக்குவோம். நட்டாச்சு பாருங்கள். நடவு செஞ்ச உடனே இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி கொடுத்துடணும். கொடுத்தாச்சு. அடுத்து இந்த கத்தரி நாற்றை நடலாம். இந்த விதை இலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாருங்கள், இதுதான் விதை இலை, சின்னது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்ற இலை. இந்த விதை இலை மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி, மண்ணுக்கு மேலே இருக்கிற மாதிரி வச்சு நம்ம மண்ணை தள்ளி விட்டுறலாம். ரெண்டு கன்று வச்சுருக்கு. இப்போ எது நல்லா வருதோ அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் வீக்காக இருக்கிறத பிற்பாடு எடுத்துக்குவோம். இதுக்கும் இப்போ தண்ணி ஊற்றி விட்டுறலாம். இந்த 4 தொட்டிலையும் நடவு செஞ்சாச்சு. இப்போ வாங்க எல்லா செடிக்கும் தண்ணி கொடுத்துடலாம். மண் ஏன் நிறையா போட்டிருக்கோம் அப்படின்னா, மண் பொல பொலன்னு இருக்கிறதுனால தண்ணி ஊற்ற ஊற்ற கொஞ்சம் கீழே இறங்கும். அதை அனுசரித்து மேலே கொஞ்சம் நாம் மண் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா செடிகளுக்கும் அடியிலேருந்து தண்ணி வர்ற மாதிரி, க்ரோ பேக்குக்கு அடியிலேருந்து தண்ணி வர்ற மாதிரி ஊற்றி விடணும். தண்ணி கீழே சொட்டுது பாருங்கள், வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அடீனியம் செடியை இந்த தொட்டியில் நடவு பண்ணலாம். இந்த சின்ன செடிக்கே அடியில் எவ்வளோ வேர் வந்திருக்கு பாருங்கள். இந்த அடீனியம் செடி இப்படி தான் வளரும் வேரோட. இங்கே பார்த்தீங்கன்னாக்க இது மொத்தமாக இருக்குது பாருங்கள். இது எவ்வளவுக்கு மொத்தமாகுதோ அவ்வளவுக்கு வேல்யூ, கேடெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இந்த அடீனியம் செடியை இப்படி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மண்ணை தள்ளி விட்டுருவோம். எப்போவுமே இந்த லெவலுக்கு மேலே தான், மண்ணுக்கு மேலே இந்த லெவலில் தான் இருக்கணும். இதுக்கு அடியில் மண்ணுக்கு கீழே இது போகக்கூடாது. போச்சுன்னாக்கா வேர் அழுகி போயிடும். அடீனியம் செடியை இப்படி தான் நடவு பண்ணணும்.
தண்ணி ஊற்றி விட்டுறலாம். இது வந்து ஒரு டெசர்ட் பிளான்ட்டுங்கிறதுனால அந்த அளவுக்கு தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. ஓரளவு தண்ணி ஊற்றணுன்னாக்க போகிறோம். நல்லா வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. இந்த செடிகளுக்கு நடுவில் நடுவில் எல்லாம் இப்படி பூச்செடிகளை நாம் வைக்கிறதுனால நமக்கு நன்மை செய்யும் பூச்சிகள் வர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். அங்கே தூரத்தில் பாருங்கள், ஒரு மேரி கோல்டு கூட நட்டிருக்கோம். இங்கே கனகாம்பரம் நட்டுக்கலாம். இந்த பெரிய செடியை இந்த பெரிய தொட்டியில் நடவு செஞ்சிடலாம். நல்ல மண் லூஸாக இருக்கிறதுனால அப்படியே அமுங்குது பாருங்கள். தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். முதல்ல லேசாக ஊற்றினேன். அப்போ தான் செடி மண் சூடாக இருந்தாலுமே கூட வேருக்கு பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு. 3 கன்று இருக்குது. நடவு செய்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கண்ணை ஒரே தொட்டியில், இந்த பெரிய தொட்டியில் மாற்றி நட்டுட்டேன். ஏன்னா ஒரு சின்ன அடீனியம் கன்று வேறு இருக்குது, அதை நடுறதுக்கு தொட்டி வேணும். அதனால் இந்த தொட்டியில் அந்த அடீனியம் கண்ணை நட்டுக்கலாம். தண்ணி இறங்கட்டும். இங்கே தொட்டியில் நாம் ஊற்றின தண்ணி வழிஞ்சு போகுது பாருங்கள். நடவு வேலைகளையெல்லாம் முடிச்சாச்சு. இங்கே வந்து கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் பின் வச்சுருக்கோம். இதில் பாருங்கள், இது நிறைய போகுது. இன்றைக்கி ஏற்பட்ட இந்த வேஸ்ட்டுகளையெல்லாம் இதில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இது பாருங்கள், பலாச்சொலை. எங்கள் வீட்டில் மரம் இருக்குது. பிள்ளைங்களுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே திகட்டி போயிருச்சு. இவ்வளோ சொலையும் வேண்டான்னு சொல்லி வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இதையும் இப்போ கம்போஸ்ட் பின்னில் போட்டு விட்ருக்கோம். மண்ணை போட்டு நல்லா மண்ணை போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி மூடி விட்டுறலாம். சூப்பரான கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டாக மாறிடும். இதுக்கு மேலே இனிமேல் இதில் போட முடியாது, கம்ப்ளீட்டாக ஃபில்லப் ஆயிடுச்சு. இதுக்கு இப்போ ஒரு சாக்கு போட்டு விட்டுறலாம். சாக்கு போட்டு விட்டுட்டு இந்த கட்டையை வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி இந்த கட்டையை வச்சு மூடி வச்சுட்டோம். இன்றைக்கி இவ்வளவு வேலைகள் மாடி தோட்டத்தில் செய்திருக்கோம். கடைசியாக ஒரு வேலை பாக்கி இருக்குது. இங்கே பாருங்கள், கயிறு எடுத்து வச்சுருக்கேன். கொடி காய்கறி செடிகள் கொடி ஓடுறது கீழே அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்குது. அதையெல்லாம் இப்போ கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேலையை முடிக்கணும். இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.